Sandy Master அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூல LEO two பத்தி பேசியிருக்காரு. அதாவது இப்போ ரீசெண்டா சாண்டி மாஸ்டர் அவர்கள் lokah அப்படின்ற ஒரு மலையாள படத்துல வில்லனா நடிச்சு அந்த படம் செமையா ஓடிட்டு இருக்கு. ஸோ இந்த மலையாள படத்துல வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, லியோ படத்துல நான் பண்ண நெகட்டிவ் கேரக்டர் பிடிச்சு போய் தான் இந்த படத்தோட இயக்குனர் என்ன கூப்பிட்டு நடிக்க வச்சாரு. ஸோ இந்த பட வாய்ப்பு கிடைச்சதுக்கான முழு காரணம் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான். அண்ட் லியோ படத்துலயும் உங்க கேரக்டர் சாகுற மாதிரி இருந்துச்சு, அந்த படத்துக்குமே சீக்வல் இருக்கு. இப்போ இந்த lokah படத்துலயும் நீங்க சாகுற மாதிரி இருக்கு, இப்போ இதுக்கும் சீக்வல் இருக்கே. ஸோ இந்த மாதிரி சீக்வல்ஸ்ல நீங்க இருக்க முடியாதுன்றது வருத்தமா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்ல லியோ படத்துக்கு ப்ரீக்வல் பண்ணுவாங்க, அதுல நான் இருப்பேன். அதே மாதிரி இந்த lokah படத்துலயும் பாத்தீங்கன்னா நான் ஒரு இம்மார்டல் கேரக்டர் தான். ஸோ டெஃபினட்டா அடுத்தடுத்த சாப்டர்ஸ்ல கண்டிப்பா ஏதாவது ஒரு படத்துல வருவேன். பட் இமீடியட்டா நெக்ஸ்ட் படத்துலயே வரமாட்டேன், ஏன்னா ஆடியன்ஸ்க்கே அது போர் அடிச்சிடும். ஸோ ஒரு ரெண்டு மூணு படங்கள் கழிச்சு நான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி லியோ பார்ட் டூலையும் lokah சீக்வல்ஸ்லையும் நடிக்கிறத பத்தி பேசியிருக்காரு. அண்ட் லியோ படத்தை பொறுத்த வரைக்கும் அர்ஜுன், சஞ்சய் தத்துன்னு மிகப்பெரிய வில்லன்கள்லாம் இருந்தாலும் படத்துல செம்மையா ஒர்க்கான ஒரு வில்லன் கேங்னா சாண்டி அண்ட் மிஷ்கின் கேரக்டர்ஸ் தான். ஸோ ரைட்டிங்ல அந்த மாதிரி நல்ல கேரக்டரா அமைஞ்சிருந்தா கூட சாண்டி மாஸ்டரும் அதை சூப்பரா பண்ணியிருந்தாரு. என்னடா அதுக்கப்புறம் இவரை பெருசா எந்த படங்களையும் பார்க்க முடியலையே அப்படின்னு பார்த்தா பயங்கர ஹிட் அடிச்சிருக்கிற ஒரு மலையாள படத்துல திரும்ப ஸ்கோர் பண்ணியிருக்காரு. அண்ட் லியோ படம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் செம்மையா போச்சு, மிகப்பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு. அண்ட் இந்த லோகான்ற படத்துக்கான ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனே லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தான். ஏன்னா சாண்டி மாஸ்டரை யூஸ் பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாம யூனிவர்ஸ் கான்செப்டுக்கு அங்கேயும் இப்போ சக்சஸ்ஃபுல்லா அடித்தளம் போட்டிருக்காங்க. அண்ட் lokah படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ்ல இரநூறு கோடியை தாண்டி போயிட்டு இருக்கான். ஸோ ஃபீமேல் சென்ட்ரிக் படங்கள்ல மலையாளத்துல ஹையஸ்ட் கலெக்ஷன் இந்த படம் தான். ஓடிடியில் வந்ததுக்கப்புறம் படம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.